ஐயா பிரம்மஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை பிரம்மஞானகுழு சார்புலையும் என்னுடைய சார்புலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஒழுங்கும் ஒழுக்கமும் அடிப்படை. ஒரு மனிதன் நல்லபடியாக அந்த சமுதாயத்தில் நல்லபடியாக வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா, அறத்தோடு வாழணுன்னா, அற அறவாழ்வு வாழணுன்னா ஒழுங்கும் ஒழுக்கமும் உயிர். அதை உயிராக கடைப்பிடிச்சி வாழ்க்கைய பயணத்தை நடத்துகிறவங்க தான் அறவாழ்வு வாழ்கிறவங்க. அப்போ அந்த அறவாழ்வோடு வாழணுன்னா ஒழுங்கும் ஒழுக்கமும் உயிர். அப்படி தான் மனித வாழ்க்கையை அறவாழ்வோடு வாழணும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலை என்ன ஆகுதுன்னா, மனிதனுடைய வாழ்க்கை துருப்பிடிச்சிருச்சு, துருப்பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த துரு பிடிக்கிறதுக்கு காரணமாக என்ன இருக்குதுன்னா, ஒழுங்கும் ஒழுக்கமும் நம்மக்கிட்ட இல்லாமல் போகிறதுக்கு போகிறது தான் காரணம். இறைவன் வந்து மனிதனையும் படைத்தான், இந்த இயற்கையையும் படைத்தான். ஆனால் இந்த இயற்கை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அது எப்படி ஆரம்பத்தில் படைக்கப்பட்டதோ அந்த இயல்போடு, அந்த இயற்கையோடு, அந்த இயற்கை இயற்கையாகவும் இயல்போடு அது செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒழுங்கோட, ஒழுங்கு ஒழுக்கத்தோடு அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த ஒழுங்கை மீறி அந்த இயற்கையை நடக்கிறது இல்லை, இயல்போடு இருக்குது. ஆனால் மனுஷன் மட்டும் என்னென்னா, அந்த இயற்கைக்கே பங்கம் வர்ற அளவுக்கு இவன் ஒழுங்கு மீறி ஒழுக்க மீறி அந்த இயற்கையை நம்மளை வெறுக்கிற அளவுக்கு, நம்ம மேலே ஒரு கோபத்தை நம்ம மேலே காட்டுற அளவுக்கு, அந்த இயற்கை நம்ம மேலே காட்டுற அளவுக்கு இந்த மனிதனுடைய போக்கு இன்றைக்கி மாறிட்டு வருது. இந்த மாற்றம் வர்ற காரணத்தினால தான் என்னுடைய வாழ்க்கை துரு பிடிக்க ஆரம்பிச்சிருது. இந்த துருவை வந்து பிடிக்காமல் பாதுகாக்கணும்னா இவன் ஒழுங்கு ஒழுக்கத்தோடு வந்து வாழ பழகணும். அப்படி இருக்கும்போது அந்த இயற்கையை நம்ம மேலே கோபம் செய்யாது, நம்ம வாழ்க்கையும் துருப்பிடிக்காது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறு பாருங்கள், ரெண்டு பக்கமும் கரை இருக்குது. அந்த கரையை மீறி அது வராது.
அப்போது அந்த ஆறு ஆறுங்கிறதே வந்து உங்களுக்கு வந்து ஒரு இயற்கையினுடைய படைப்பு. அதே அந்த இயல்பு தன்மையில் தான் அது போகுது. அது ஒரு கட்டுக்குள்ளே, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே ரெண்டு பக்கம் கரையை வச்சு அந்த கரைக்குள்ளே கரை க கரை இந்த க இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் உள்ளே கட்டுப்பட்டு தான் அதே ஓடுது. அப்போ அது இயற்கை இயல்பு, அதோட வாழுது. ஆனால் மனுஷன் மட்டும் தன்னுடைய ஆசையினாலையும் இந்த உலக பொருள்களில் இருக்கக்கூடிய வேக்கையினாலையும் தன்னிலையை இழந்து ஒழுக்கத்தை மீறி ஒழுங்கை மீறி இவன் செயல்பட ஆரம்பிக்கிறான். அப்போ தான் இவன் வாழ்க்கை துருப்பிடிக்கிறது அப்படிங்கிறத தெரியாத அளவுக்கு இவன் அந்த செயலில். ஒரு உதாரணம் மறுபடியும் சொல்லணுன்னா, இவன் ஒரு இந்த உலக இதில் வந்து அது எந்த துறையாக வேணாலும் இருக்கலாம், எந்த துறையாக வேணாலும் இருக்கலாம். அந்த துறையில் வந்து முன்னுக்கு வரணும், அந்த துறையை வந்து எட்டி பிடிக்கணும், அந்த துறையில் நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணும். அப்போ அது அந்த துறையை வந்து அந்த துறையில் நல்ல நிலைக்கு உயர்ந்த நிலைக்கு, அது பணமாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், ஏதோ ஒன்று, அந்த இடத்த நான் பிடிக்கணுன்னா நான் எந்த எல்லையும் மீறுவேன், எந்த எல்லையும் மீறி நான் அப்படிங்கிறத நான் காட்டுறதுக்கு நான் வருவேன், நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி உயர்ந்த நிலைக்கு அவன் போகிறதுக்கு எந்த எல்லையும் மீறி போகிறான். அப்போ அந்த எந்த எல்லையை மீறும்போது என்னாகும்? காட்டாறு எப்படி எல்லை மீறி போகுதோ அது மாதிரி ஆகுது இவனுடைய வாழ்க்கை. காட்டாறு மாதிரி இவனுடைய வாழ்க்கை போகுது. அந்த காட்டாறு வாழ்க்கை தான் இன்றைக்கி மனிதன் அந்த உயர்ந்த நிலையை எட்டணுங்கிறதுக்காக அத்துமீறி அத்துமீறி நடந்துக்கிறான். அந்த அத்து மீறும்போது தான் இவனுடைய வாழ்க்கை சீரழிகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஆனால் அப்படி கஷ்டப்பட்டு எல்லாம் மீறி இவன் அந்த உயரத்துக்கு போனாலும் எப்படியாப்பட்டவனுன்னு சொல்கிறேன், அந்த உயரத்துக்கு போனாலும் அந்த உயரத்தை பிடிச்சிட்றான், முயற்சியில் பிடிச்சிட்றான். அதுலாம் ஒன்றும், ஏன்னா இவன் எல்லை மீறும்போது எப்படியும் பிடிச்சிடுவான் இல்லையா, அப்போது அது பிடிச்சிட்றான். ஆனால் அந்த உயர்ந்த இடத்த சாகிற வரைக்கும் தக்க வைக்க முடியுமானா முடியாது. எவனும் இது வரைக்கும் தக்க வச்சவனும் கிடையாது. ஏன்னா இவன் இயற்கையை மீறி, அந்த இறைவனை மீறி, ஒழுங்கை மீறி, ஒழுக்கத்தை மீறி அந்த உயரத்தை இவன் தொடும்போது என்ன ஆகுதுன்னா, எவ்வளவு வேகமாக அந்த உயரத்தை போய் தொடறதுக்கு இவன் முயற்சி எடுத்து போனோன்னா அதை போல் பல மடங்கு வேகத்தில் பள்ளத்தை நோக்கி வந்துடுறான் இவன். அப்போது அதை தக்க வைக்க முடியல இவனால். எவ்வளவு சீக்கிரம் உயர்ந்த நிலைக்கு போனானோ அதை விட மோசமான வேகத்தில், அதை விட வேகம், அதை விட மிக மிக வேகமாக வேகமான வேகத்தில் பள்ளத்தை நோக்கி வந்துடுறான்.
இது புரியறதில்ல மனுஷனுக்கு. இது எல்லாத்து வாழ்க்கையிலையும் வந்து நடக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதை பார்த்துமே நம்ம வந்து நம்ம இன்னும் வந்து புரிஞ்சுக்கல அப்படின்னா அது வேதனைக்குரிய விஷயந்தான். அதனால் வந்து நம்ம எந்த சூழ்நிலையிலையும் அத்து மீறாமல், அந்த காட் காட்டாறு மாதிரி மாறாமல், மனிதன் மனிதனாக இயற்கையோடு இணைஞ்சு ஒழுக்கத்தையும் ஒழுங்கையும் கடைப்பிடிச்சி நம்ம வாழ்ந்தோமானா நம்ம வாழ்க்கை துருப்பிடிக்காது அப்படிங்கிறத நம்ம உணர வேணும்னு தான் கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.